வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை. ஆம், என்ன விடயத்தை நாங்கள் இன்று பேச போறோம்டா, ஒரு மாணவனின் திறன்கள், அந்த திறன்கள் வளர்வதற்கு முதலில் உந்து சக்தியாக இருப்பது யார் என்ற கேள்வி எங்களிடம் இருக்கிறது. ஒரு குழந்தையின் திறன்களை எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த திறன்களை வளர்வதற்கு உந்து சக்தியாக இருப்பவர் யார் என்று பார்த்தீங்கன்னா முதல்ல பெற்றோர்கள் தானே. ஏனென்று கேட்டால் ஒரு குழந்தையானது பிறந்து வளர்ந்து உயர்ந்து வருகிறது. அப்ப அந்த குழந்தையின் திறனை நாங்கள் அறிய வேணும். அது என்ன, எதை எடுக்குது, எதை படிக்குது, எதை பார்க்குது போன்ற விடயங்களை அறியக்கூடிய ஒரு ஆற்றல் ஒரு தாய்க்குத்தான் இருக்கும். ஒரு பெற்றோருக்கென்று சொல்லுவோம், தந்தையும் என்று கூடுதலாக இருக்கின்றார். ஆம், இந்த திறன்கள் வளர்வதை நாங்கள் கண்டு கொண்டோம்டா அந்த பிள்ளைன்ற தனித்திறன், தன்னம்பிக்கை இவையெல்லாம் ஒருங்கு சேர்ந்து வளர்வதை பார்க்கிறோம். இதற்கு பெற்றோர்கள் உந்து சக்தியாக இருக்க வேண்டும். அதை கண்டும் காணாம போறது அல்லது அந்த குழந்தை கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம போறது, இது எல்லாம் உண்மையிலேயே தவிர்க்கப்படக்கூடாது. பெற்றோர்கள் அந்த குழந்தையோட இணைஞ்சு செயற்பட்டு பாருங்கள், அந்த குழந்தைன்ற தனித்திறன் வளரும். இந்த தனித்திறன் வளர்வதனால்தான் ஒரு குழந்தைக்கு தலைமை பண்பு வளர்கிறது. ஏனென்றால் ஒரு சமுதாயத்துல வழி நடத்துற திறன் அந்த குழந்தைக்கு உருவாகுது. அதை விட ஒரு தூர நோக்காக பார்க்கக்கூடிய சிந்தனை, தன்னம்பிக்கை, தொடர்பு திறன், நேர்மை, இவை எல்லாவற்றையும் வளர்வதற்கு அந்த பிள்ளைக்கு காரணமாக இருக்கிறது. சாதாரணமாக ஒரு விதை நிலத்தில் போடும்போது அந்த விதையானது மண்ணை வெடித்து கிழித்து வெளிவருகிறது, அதன் முளை. அதுக்கு அந்த வித்தின் தன்மை தான் முதல் காரணம். ஆனால் அந்த வித்து வெளிவருவதற்கு ஊன்றுகோலா உதவியா இருப்பது நீர், உரம், அதுக்கான பசலையா இருக்கும். அதுபோலத்தான் ஒரு பிள்ளைன்ற தனித்தன்மை, இயல்பு அந்த பிள்ளைன்ற வீரியமாக வரணும். டார்வினும் அழகாக சொன்னார் பாருங்கள், தக்கன பிழைக்கும் தகாதன அழியும். அப்ப அந்த சூழலுக்கு அது தக்கனவாக இருப்பதென்றால் அது வீரியமாக வளரக்கூடிய தன்மை இருக்கும். அது போலதான் எங்களோட குழந்தைகளும் அவர்கள் பிறந்து வளர்ந்து இனங்காணப்படைக்க தனித்திறமையை சில பிள்ளைகள் காட்டும். பேச்சு திறன், பாடல் திறன், விளையாட்டு திறன், அந்த திறன்களை அந்த குழந்தைகள் வெளிப்படுத்துற தன்மையை பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஆனால் அந்த திறன்களை உரசி உரசி அவர்களை மேல்நிலைப்படுத்துவது யார் என்றால் அது பெற்றோர்கள் தான். ஏனென்றால் அந்த பிள்ளை ஓட்ட போட்டியில முதலாவதா வர வேணுமென்றா என்ன செய்ய வேணும்? அம்மா ஊக்கம் கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் பயிற்சி கூடங்களுக்கு அனுப்ப வேணும். மைதானத்துல அவனுக்கு பயிற்சி நடைபெற வேண்டும். இதுக்கெல்லாம் அம்மா கூட்டிக் கொண்டு போய் பயிற்சி அந்த பிள்ளைகளுக்கு எடுக்க ஊக்கப்படுத்துவா. ட்ரெயினர்ல விடுறது இன்னொரு பக்கம் ஆசிரியர். ஆனால் அந்த ஊக்க திறனை வளர்க்கிறது பெற்றோர்கள். ஆனா அந்த ஊக்கத்தை இனங்காண வேணும். அந்த திறன்களை இனங்காணாமல் நாங்கள் விடக்கூடாது. ஏனென்றால் நிலத்தில் போடப்படுற விதைகள்ல 5 விதைகள் போடுறீங்கன்னா 3 முளைக்கும், 2 முளைக்காது. அது தெரியும் எங்களுக்கு. காரணம் அது 2 ஏன் முளைக்கல, அதுக்கு தண்ணி காணாதோ அல்லது வீரியம் காணாதோ என்றதை அதை பேருந்து இன்னொரு பக்கத்தில் நாங்க பார்க்கலாம். ஆனால் குழந்தை உருவாகி திறமையாக வளர்ந்து கொண்டு அவனுடைய திறனை வெளிப்படுத்துற நேரம் பெற்றோர்கள் ஊக்கம் கொடுக்க வேணும். அதனால அந்த குழந்தைக்கு தலைமை பண்பு வளரும், வழி நடத்துற திறன், அதாவது ஒன்றை வழி நடத்துற திறன் அது வரும். அல்லது குழுக்களாக பிரிந்து செய்யப்படும் செயல்பாடுல முன்னோக்கி அது செய்யக்கூடிய வாய்ப்பு வரும். சரியான முடிவெடுக்கிற திறன் அத்தனையும் வளரக்கூடிய பண்பு அந்த குழந்தைகிட்ட வருமெண்டா நீங்க திறன்களாக குழந்தைகளை வளர்க்க வேண்டும். அது குழந்தை தானாக வளரும். அந்த வளர்வதற்கான ஊக்க சக்தியையும் அதற்கு தேவையான இடங்களில் நீங்கள் ஊக்கங்களையும் கொடுத்து செதுக்கி பாருங்கள். குழந்தை திறமையான ஒரு மாணவனாக வருவான். திறமை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துக்கு தேவையான நேர்மை, உண்மை, சகலதையும் ஒரு ஒழுக்கத்தையும் உடையவனாக, அந்த ஒழுக்கங்கள் சார்ந்ததாக வர நாங்கள் உதவ வேண்டும். இப்ப பாருங்கள், ஆழ உழுவதை விட அகல உழுவதும் சிறப்பு. அதாவது நல்லா டீவாக ஆழ உழ வேணும். அந்த குழந்தை எல்லாவற்றையும் கற்று அறிந்து திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அதை நாங்கள் கட்டாயமாக உரசி பார்க்க வேண்டும். ஏண்டா உரசா தீப்பெட்டி ஒரு நாளுமே எரியாது. அப்ப நாங்க உரசி குழந்தைகளுக்கு வளர்க்க வேண்டும். ஆமா, அது நீங்கள் எப்படி செய்ய வேணுமெண்டா, ஒரு மெழுகு திரியானது எரியும் போது அதன் திரியானது சாதாரணமாக எரியும், முன்னோக்கி தள்ளிவிட்டால் பிரகாசமாக எரியும். அதுபோல நீங்க பின்னின்று அந்த பிள்ளைக்கு ஒரு ஊக்கம் கொடுக்க வேண்டும். அது எல்லாவற்றிலும் அந்த அதன் திறன்கள் சரி, வாழ்க்கையின் பல படிகளின் உயர்ச்சி சரி, அதற்கு நீங்கள் ஊன்றுகோலாயிருந்தால் நிச்சயம் அந்த பிள்ளை உயர்ந்த திறத்தை அடையலாம். பின்னர் அதாவது நீங்கள் ஒரு உதவியா இருந்து பேந்து பாடசாலைக்கு போக அவன் இன்னுமே சிறந்த மாணவனாக வருவான். அவை ஆரம்பத்தில் அவற்றை கற்றுக் கொடுத்து இனங்காண வைப்பது யார் கையில் இருக்கிறது? பெற்றோர்களை, உங்கள் கையில் தான் இருக்கிறது. எனவே பெற்றோர்களை தான் நான் இந்த இடத்தில பெருமையாகவும் பெரும் பேறாகவும், என்ன மாதா குரு தெய்வம் என்றுதான் சொல்லுகிறார்கள். அங்கு மாதா தான் முன்னுக்கு வாரா. ஆகவே அம்மாதான் இந்த விடயங்கள்ல கரிசனை உள்ளவாக இருக்க வேண்டும். அப்பாவும் தான் என்று எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் பெற்றோர் வளர்ப்பினிலே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.